அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ
அப்ப என்னைய கூப்பிட்டியே,
உங்க சாமான கொண்டு போய் மந்திரியோட நாய்க்கு போட்டு போயா?
ஏய் இல்லையா, அதுவும் வாங்க தானையா, இதுவும் வாங்க தானே, அந்த வாங்கன்னா என்ன?
அந்த வாங்க வேற, இந்த வாங்க வேற.
நான் கடுப்பாயிருவேன் அப்புறம்.
சும்மா எரிச்சல் ஆயிருவே அப்புறம் நானு.
ரெண்டு வாங்க தானே, அதுக்கு ஒரு
அப்படி கிடையாது, அது வாங்குறது, இது வாங்கய்யா. ஐயா ஐயாப்பா.
வாங்கன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா.
தமிழ் அகராதிப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் அர்த்தங்கள் உண்டு.
சரி.
சூடாமணி நிகண்டு படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் எப்படி பல அர்த்தங்கள் இருக்கும், ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அர்த்தம் உண்டு.
ஆ சரி.
வாங்கங்கிறது எத்தனை எழுத்து?
வாங்க அப்படின்னுங்கிறது மூணு எழுத்து தான்.
உன்னைய ஆள்ரவுண்டுக்காரன் பயங்கரமான ஆளுனே, ஆள் தம்பி, என்ன பேசினா பேசுவாரு அப்படின்னா நானே என்னத்தை அவர்கிட்ட பேசுறான், ஆனா அவர் ஒரு கோமாளி வேஷம் போட்டிருக்காரு.
ஆ சரி சரி. ஆ ஓ, கோமாளி வேஷம் பூரா இது துடைக்கிற குச்சி மாதிரி நினைச்சுக்கிருவியா?
இல்லைங்க, நீங்க வந்து ஏதோ சிரிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க மக்களை, அதனால அந்த வேலையை அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், நமக்கு அந்த வேலைக்கு தேவையில்லாம போய் கேள்வி கேட்டு அப்படிங்கிறத நான் மனசுல விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ சரி. ஆஹா
ஆனா மேற்கொண்டு மேற்கொண்டு நான் அண்ணன் உன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசினார். சரி, இப்போ உங்களுடைய திறமை என்ன இருக்கு அப்படின்னு நான் வெளிப்பார்க்கணும்ல.
சரி சரி சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்கங்கிறது மூன்று எழுத்து, வாழ்க்கை என்பது எத்தனை எழுத்து தெரியுமா?
மூன்று எழுத்து தான். நான்கு எழுத்து.
இப்ப நான் ஒவ்வொரு எழுத்துக்கு அர்த்தம் பிரிச்சு சொல்லுவேன், அந்த மாதிரி நீங்களும் சொல்லணும்.
நல்லா சொல்லுவேன் சொல்லுவேன்.
சொல்லுவீங்களா? வாழ்க்கையில முதல் எழுத்து என்ன எழுத்து தெரியுமா?
ம்
வாழ்க்கையில முதல் எழுத்து என்ன எழுத்து?
தேன் வா.
வா.
ஆ சரி.
பூமிக்கு மனிதனை அழைக்கின்றது, வந்துட்டு.
ம் ம் இல்.
அடுத்த எழுத்து என்ன எழுத்து? இல். இல் என்று சொல்லக்கூடிய மெய் எழுத்து தனியாக பொருள்படுமா?
ஆஹா ஆமா.
ஒரு உயிரோடு ஒரு மெய் சேரணும். உயிரும் மெய்யும் சேர்ந்தால் மட்டுமே உயிர்மெய்யாகி பொருள்படும்.
சரி.
அப்ப வா ஓட்ட இல்ல சேருங்களே,
ஆ வாள் வாள்.
பூமிக்கு வந்துட்டா வாழ்றா அப்படி. சரி, நான் வாழ்றேன், வாழ்றதுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ கை இருக்கு இருக்கு.
கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? கையும் இருக்கின்றது, தன் நம்பிக்கையும் இருக்கின்றது.
ஆ ம் வாழ்க்கை வந்துருச்சு.
வாளோட்ட கையை சேரு, வந்துருச்சா? சரி, நான் வாழ்க்கையை வாழ்றேன்.
ஆ
வாழ்க்கையை வாழணும்னா பூமியிலே நான் எதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்கிறேன்.
எதை காப்பாற்ற வேண்டும்?
வாழ்க்கைங்கிற இடத்துல இல்லுங்கிற மையெழுத்தை எடுத்து விடுங்களே.
சரி, வாக்கை.
ஒரு மனுஷனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்துனா நீ நல்லா இருக்கலாம்டா அப்படிங்கிற.
சரி.
சரி, நான் வாக்கை காப்பாத்துறேன்.
ஆ
வாக்கை காப்பாற்றுவதனாலே இந்த உலகத்தில் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறேன்.
ம்
நான் ஒரு மனுஷனுக்கு கொடுத்த வாக்கை கொடுத்துட்டா காப்பாத்திட்டா எனக்கு என்ன கொடுக்க போறாங்க?
ஆ ஆ என்ன அதானே.
வாக்கைங்கிறத இக்குங்கிற மையெழுத்து எடுத்து விடுங்க.
சரி. வாகை.
எப்பொழுது ஒரு மனிதனுக்கு கொடுத்த வாக்கை நீ காப்பாற்றுகிறாயோ அப்பொழுது வாகை சூடி தலைவனாக மாறுவாய்.
ஓ,
வாகை பூ யார் தெரியுமா சூடி வருவா?
யாரு?
போருக்கு போய் ஜெயிச்சுட்டு வெற்றி பெற்று வர்றவர் தான். ஒரு மனுஷனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்திட்டா நீ வாழ்க்கையில வெற்றி பெற்றதாக அர்த்தம்.
சரி. ஓஹோ.
இது வாழ்க்கை.
சரி.
தன்னுடைய நாலெழுத்து தத்துவத்தை மனிதனுக்கு எடுத்து சொன்னது.
ஆ சரி.
நீங்க நல்லா படிச்சவரு, இந்த வாங்க நீங்களே அதுக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம். ஆ அப்ப இந்த வாங்கனுங்கிறதுக்கு அர்த்தம் தெரியாம இங்க இருந்து நீங்க வந்திருக்கியா?
நீ தானே சொன்ன.
என்ன வாங்கன்னா எங்க இடத்துக்கு யாரு வந்தாலும் வாங்க அப்படின்னு வரவேற்பு, வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ முறைப்படி தமிழருடைய முறைப்படிய முறை என்ன?
வந்தாரே வரவேற்பது.
வீட்டுக்கு எதிரியே வந்தாலும்
யாரு வந்தாலும் அறிமுகம் இல்லாத யாரு வந்தாலும் வாங்க உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றது இது மரபு.
எதிரி வந்தாலும் அப்படி சொல்லியா?
எதிரி வந்தாலும்.
உன்னை மாதிரி ஆள் இருந்தா நல்லா இருக்குமியா.
சரி சாமி.
நீ நல்லாவே இருக்க கூடாதுன்னு உன்னை கொண்டு செய்வனை உண்டாந்து உன் வீட்டுல செஞ்சு வச்சிருக்கியான். அவன் உன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறான். வாங்க வாங்க இந்த உட்காருங்கன்னு சொல்லுவியா?
அப்படி கிடையாது சாமி. யாரும் இல்ல, எங்க தமிழர் பண்பாடு அதுதானே.
அதைத்தான் நான் கேட்கிறேன். அவனை கூப்பிடுவியா நீனு?
அப்படி கிடையாது. யாரு வந்தாலும் கூப்பிடத்தான் செய்வேன். அவன் செய்யறான் செய்யல அது அப்புறம்.
சரி, யார் அப்பனே?
நன்னா யாருக்கு அப்பன் ஆகல.
ஏன்
ஆகல, இனிமேல்தான் ஆகணும்.
ஏன்னு கேட்டு ஏடா நீ யார் அப்பனு கேட்டா நீ யாருக்கு அப்பன்னு நான் சொல்றேன். நீ யாரா கேட்டா நீ யாருக்கு அப்பன் ஆகலங்கிற.
இல்ல யாரு அப்பன்னு நேட்டியே நான் அப்பன் ஆகலைன்னு சொல்றேன்.
நான் என்ன கேட்டினா
ஆ ஆ சொல்லுங்க.
நீங்க என்ன யார் சரி விட்டுருங்க. நீங்க இப்ப உங்க இதுக்காக வர்றேன்.
நல்லா.
யாருக்கு அப்பன் ஆகல நீங்க இல்ல, ஒருவேளை யாருக்கு அப்பனாவீர்கள்?
ஆமா. ஆ யார்? என் பிள்ளைக்கு.
அப்படி சொல்லுங்க. உங்க பிள்ளைக்கு நீங்க தான் அப்ப.
சரி. ஆமா
உங்க பிள்ளை உங்க பிள்ளைன்றீங்கல்ல, அது யாருக்கு பிறக்கும்?
ஆமா, எனக்கு தான் பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், சும்மா இல்ல.
சபாசுரா கை கொடு. அதுக்கு தான் இருந்தாலும் சொல்லியிருக்காரோ.
சாமி வீட்டுக்கு போனோம்னா என்னைய மாதிரி ஆளெல்லாம் புத்தகத்தை தான் புரட்டுவேன்.
ஆ
சில பேர் புத்தகத்தை புரட்டினா பொண்டாட்டியை போட்டு புரட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. இங்க வந்து எப்படி பேசுறது?
நிறைய நிறைய புரட்டி இருக்கீங்க, தெரியுது.
ஆ
உங்க முக லட்சணத்துல அந்த கலைகள் தெரியுது.
சரி சாமி சரி.
உங்க உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீங்க அப்ப.
ஆமா
இறைவன் படைப்புல ஒரு வித்தியாசமான மனிதர் நீங்க.
சொல்லுங்க எப்படி?
எப்படி தெரியுமா? இதுவரைக்கும் இந்த உலகத்துல முருகப்பெருமான் என்ன பண்ணாருன்னா, பிரம்மனோட பிரம்மன் படைச்சதுக்கு அப்புறம் எதை எதை அடிப்படையில வச்சு படைக்கிறேன்னு கேட்டாரா.
ஆ சரி. ஆ
பிரணவத்திற்கு பொருள் தெரியலன்னு கொட்டி சிறையில் அடைச்சு விட்டு முருகன் படைக்க ஆரம்பிச்சார்.
சரி. ஓ என்னென்ன?
என்னென்னத்தை படைச்சாரு தெரியுமா? என்னடா இருந்தாலும் எல்லா பழத்துக்கும் கொட்டையை உள்ள வச்சு படைக்கிறான், நம்ம வித்தியாசமா படைப்போம்டான்னு சொல்லி முந்திரி பழம் பாத்துறீங்களா?
சரி. ஆமா.
என்ன பண்ணாரு?
முந்திரி பழத்தை கொட்டையை முன்னாடி வச்சுட்டாரு.
எல்லா பழத்துக்கும் கொட்டை உள்ள இருக்கும், பல முந்திரி பழத்துக்கு மட்டும் கொட்டையை வெளியில வச்சு படைச்சார்.
ஆமா. வெளியில வச்சுட்டாரு.
ஏன்?
ஏன்?
தனியா தெரியணுமா அவர் படைச்சது?
ஓஹோ.
எல்லா செடியும் தொட்டா சுருங்குமா, நம்ம வித்தியாசமா படைப்போம்டான்னு சொல்லி தொட்டா நீங்க படைச்சார்.
ஆஹா.
அதை தோடு தொட்டோன்னு என்ன ஆகும்?
ஆ சரி. தொட்டவொடனே சுருங்கிரும்.
எல்லா காயும் பூமியை நோக்கி தான் காய்க்கும்.
ஆமா
ஆனா முருகன் வித்தியாசமா படைக்கணும்னு சொல்லிவிட்டு நட்டமா படைச்சாரு.
ஆமா.
வெண்டிக்காய், கொத்த வரங்கா, சீனி வரங்கா எல்லாத்தையும் படைச்சாருல்ல.
வெண்டைக்காய். ஆ ஆமா ஆமா ஆமா.
அதே போல உன்னையும் படைச்சிருப்பாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
அப்படியெல்லாம் இல்லை.
இல்லைங்க, இல்ல ஏன்னு கேளுங்களே. நீங்க பிள்ளை வத்தம்ன்றீங்களே, பிள்ளை வைக்கிற வழி ஆண்டவன் ஓன்ட்டதுக்கு வச்சு அனுப்பிட்டு இருக்கானோ?
ஆ அப்படி சொல்லி சந்தேகப்படுறீங்களா? என் மொ நான் கேட்கறேன், இதை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
பெத்தது நீயா முண்டாட்டியா?
இதை பத்தி தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாதுங்க.
தெரியாதுல்ல. தெரியாதுன்னா சொல்றேன்.
இல்ல பெத்தது நீயா உங்க பொண்டாட்டியா?
பெத்தது என் மொண்டாட்டி.
ஒரு பிள்ளை உன்னால பக்க முடியல.
ஏன் பக்க முடியல?
ஏ இப்பதான் உன் பொண்டாட்டி பத்தி சின்ன நீ பிள்ளை பக்க முடியல.
அட நான் புரியுற மாதிரி சொல்றவா? நான் புரியுற மாதிரி சொல்லவா?
ம் சரி சொல்லுங்களேன்.
புரியுற மாதிரி சொல்லவா?
ஆ
பத்து மாசம் சுமந்து பெத்தது என் மொண்டாட்டி, பெக்க வச்சது நானு.
ஆ ஏண்டா பத்து மாசம் சுமந்து பத்தாள் தானடா பிள்ளை, நீ என்னடா பெக்க வச்ச?
ஏன் அவன் என்ன சும்மாவா புடுங்கி எடுக்க முடியும்? காரணமா இருந்தது நான் தானே.
என்ன இதை மட்டும் ரொம்ப வேகமா பேசுற?
ஐயா, தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் நல்லா பழமொழி பேசுறீங்க.
வாய் வயிறு வேற. ஆ ஆ
உனக்கு பசிக்குதுன்னு உன் முண்டாட்டி போய் சோறுதுன்னா ஓம் பசி நிக்குமா?
நிக்காது.
உனக்கு பசிச்சா உன் முண்டாட்டிக்கு பசிச்சா அப்ப உன் முண்டாட்டி புள்ள பத்தா
நான் தான் சாப்பிடணும், என் பொண்டாட்டி தான் சாப்பிடணும். அவ பிள்ளைங்கிறீங்களா?
நீதானா சொல்லணும்.
அப்படி இல்லை சாமி, நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இருட்டு இல்லைங்க, இருட்டுக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து, இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏன் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கன்னா நான் புரியாமையா பேசுறேன்? தெரியாது
ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்க, ஆனா தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நடிக்கிறிய பாருங்க.
இல்லைங்க, இந்த இடத்துல இப்போதைக்கு எனக்கு தெரியாது.
சரி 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 சரி. ரெண்டு பேரும் இருட்டுக்குள்ள கூடி பேக்கிறது, கூடி பேசுறது பேசுனா அப்படியா பிள்ளை பாருங்க.
கூடி பேசுனீங்களா?
ரெண்டு பேரும் கூடி அப்படி இப்படி இருக்கணும்.
டேய், நான் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டு எனக்கு இதை பத்தி தெரியாது தெரியாதுங்கிறேன்.
சரி சரி சரி
அப்புறம் நீ மறுபடியும் மறுபடியும் அதுலயே மறைமுகமா வச்சுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
சரியா சரியா சரி.
பிள்ளை வத்தீங்க, உன்னுடைய உதவியாலும் அப்படி சொல்றா, உன்னுடைய உதவியாலும் உன்னுடைய மனைவியினுடைய ஒத்துழைப்பாலும் பிள்ளை வறந்துருச்சு.
பிள்ளை பெத்தான். ஆமா ஆமா. ஆ அதைத்தானே சொல்றேன் நான் இவ்வளவு நேரம். ஆமா ஆமா ஆமா. பத்தேன் சாமிக்கு புரிஞ்சிருக்கு.
பிள்ளை வறந்த உடனே இந்த பிள்ளைக்கு நீ தாண்டா அப்பேன்னு உன்ட்ட சொன்னது யாரு?
ஆ சொன்னது என் பொண்டாட்டி.
ஏன் தெரியுமா?
ஏன் வந்தது யாருன்னு?
அதுக்கு தான் தெரியும். அம்மா வந்து சொன்னாத்தாயே அப்பாவின் பேர் தெரியும். இதுக்கு இந்த பிள்ளைக்கு நீ தான் அப்பேன்னு சொல்லிடுது.
ஆஹா ஆமா ஆமா.
சொன்ன உடனே இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. என்கிட்ட குழந்தை பெத்துட்டீங்க.
சரி சரி.
இதுலதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இதுல என்ன சந்தேகம்? பிள்ளை பத்ததுல?
நான் வந்து ஆசாபாசங்களை துறந்தவன்.
ஆ
நான் யாருன்னு அப்புறம் சொல்றேன்.
சரி சரி, கேள்விப்பட்டு.
அதனாலதான் எனக்கு இதுல சந்தேகம் சந்தேகம்னு.
சரி சரி. எதுல சந்தேகம் வருதோ அதை நிவர்த்தி பண்ணிக்கிறேன்.
ஏன்னா ஏன்னா நாங்கெல்லாம் வந்து ஒன்று கூடி பிறப்பவர்கள் கிடையாது.
ஆ ஓ ஓ பார்த்தாலே.
கண்ணால பார்ப்போம், குழந்தை வந்துடும். பார்த்தாலே கையிலிருந்து பிறப்போம். நாங்களாம் பாருங்களே, கையிலிருந்து பிறப்போம், தொடையிலிருந்து பிறப்போம், கட்ட வரல இருந்து பிறப்போம்.
ஆ
முடிய புடுங்கி அடிச்சு அதுல இருந்து ஒருத்தர் வருவாரு.
ஓஹோ
எங்களுடைய பிறப்பெல்லாம் இப்படிதான். ஆனா நீங்க வித்தியாசமா சொல்றீங்க பாத்தீங்களா?
ஆமா.
இருவரும் ஒன்றிணைந்தோம் ஒன்றிணைந்தோம் அப்படின்னு போது எனக்கு சந்தேகம் வருது.
ஆ சரி சரி.
இப்ப திருமணம் பண்ணீங்களா?
பண்ணுனேன்.
அன்று இரவு என்ன இரவு?
எதுல போய் முடிய போகுதா தெரியல. அதுதான் முதல் இரவு.
ஆஹ் அப்படியா?
ஆமா ஆமா.
அது யார் யாருக்கு நடைபெறும்?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும்.
ஓஹோ, தாலியை கட்டியவருக்கும் தாலியை கட்டியவருக்கும்.
புருஷன் பொண்டாட்டிக்கு, தாலியை வாங்கினவங்களுக்கும்.
சபாஸ். இந்த உலகத்திலேயே முதன் முதலாக முதல் இரவை நான்கு பேருடன் கொண்டாடிய மாமனிதன் நீதான்.
நான்கு பேரா? யார் யாரு?
தாங்கள் இப்போ உரைத்தது என்ன? தாலியை கட்டியவரும் தாலியை நீ கட்டினாயா?
தாலியை வாங்குவர்கள். ஆமா வாங்குச்சு.
உன் மனைவி வாங்குச்சா? உன் மொண்டாட்டி கழுத்துல எத்தனை முடிச்சு போட்ட மொத்தம்?
மூணு.
முத முடிச்சு போட்டது யாரு?
நான் ஒண்ணுதான்.
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
என் தங்கச்சி, சொந்தக்காரர்.
மூணாவது முடிச்சு போட்டது யாரு? அப்ப நீயும் உங்க அக்கா உன் தங்கச்சி உன் முண்டாட்டி தாலியை கட்டினவங்களும் தாலியை வாங்கினவங்களும்.
நல்லா இருக்குமே. ஏன்னா இந்த மாதானத்தை கூப்பிட்டு வீடியோ வேணா எடுக்க சொல்லுங்களே பாப்பா. அட நல்லா இருக்கு, வருவீங்களா?
வர்றாரா?
விளங்காதா இல்லையா? அந்த வீடியோ எடுக்க வேற வராறாத. ஐயோ கடவுளே.
எப்பட்றா?
சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கிறது அது புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் உள்ளது இது.
சரி, எங்கிட்ட பிள்ளைய பத்துட்ட அப்படி இருந்துட்டு போகுது.
சரி ஆ சரி.
நீங்க போய் ஒரு மாங்கன்று வைக்கிறீங்க. என்ன கன்று வைத்தது யார்?
மாங்கன்று வச்சது நான் தான்.
கண்ணு சின்னதாக இருக்கு.
இந்த கதை எதுல போய் முடிய போகுதா தெரியலையே. சரி, சிறுசா இருக்கு.
கண் கண்ணு சிறுசா இருக்கு. சிறுசா இருக்கிறத பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்?
பெருசா கண்ணம்னா தண்ணி ஊத்தணும், கண்ணு பெருசாகும், மரம் ஆயிடுச்சு, பூ வரும், பிஞ்சு, காய், பழம், மாம்பழம்.
தண்ணி ஊத்துனோடனே கண்ணு என்னவாகும்? மரம் ஆயிருச்சு. மரத்துல இருந்து முதல்ல என்ன வரும்? பூவுல இருந்து, பிஞ்சில இருந்து, காயில இருந்து என்ன பழம்? வச்சது யாரு?
வச்சது நான் தான்.
அப்ப அது யாரு பழம்?
ஏயா கண்டு வச்சா நானும் அது ஏன் பழம்னா கொண்டு வைக்க முடியும்?
ஏ
மாமரத்துல காய்ச்ச பழம் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல ஓட்டு வித்தோம்னா மாம்பழம் மாம்பழம் தான் வைக்க முடியும்.
அதை எப்படி சொல்லுவ? அதை எப்படி நான் ஏத்துக்க முடியும்? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் மாத்தி மாத்தி
இல்ல என்னைய பார்க்கறது உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் கொண்டு போய் மாம்பழத்தை போட்டு போட்டு வாங்க ஏம்பழம் இருக்கு, வாங்க ஏம்பழம் இருக்குன்னு சொன்னா என்னை செருப்பை கழட்டி அடிக்க மாட்டா.
நீ மாத்தி மாத்தி சொல்லுவ, நான் ஏத்துக்க முடியுமா?
அதுக்காக நீங்க மாட்டா
ஏ பிள்ளையா பிள்ளை வர்ற காரணம் யாரியா?
பிள்ளை வேற காரணம் வந்து நான் தான் நான் தான் அது ஏன் பிள்ளை?
இங்க பழம் வர்ற காரணம் யாரியா? அங்க வந்த பிள்ளை யார் பிள்ளை சொல்றீல?
ஆமா, அது மாம்பழம்.
அப்ப இங்க வந்த பழம் யார் பழம்? எப்படிரா
என்ன சாமி, அதை போய் ஏம்பழம்னு சொல்ல முடியுமா?
சொல்லிட்டேன் பாரு. நாளைக்கு காரியா அப்படில இருந்து
ஆ, காரியா வண்டியில நின்று சொல்ல அதோட ஊரோட கூடி என்னைய கும்புறதுக்க
பழம் பழம் உங்க பழம் தாங்க.
பழம் ஏம்பழம் தான்.
ஆனா பழத்துக்கு பேரு அப்படி சொல்லணும் அறிவாளி.
மாம்பழம். சரி, ஆ ஆ
பழத்துக்கு பேரு மாம்பழம். இப்ப மாம்பழம் வரணும்னா எதை வைக்கணும்?
மாம்பழம் வரணும்னா கொட்டை வைக்கணும்.
என்ன கொட்டை?
மாங்கொட்டை.
அப்ப ஓம்புள்ள வர்றதுக்கு
ஏன் கொட்டையை கொண்டு அங்கே வைக்கணும்.
தாவா கொட்டையா?
இந்த காசை வாங்குறதுக்கு நான் படுற பாடு. அந்த கொட்டையை தான் கொண்டே வைக்கணுமுங்க.
இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறேனே, என்னை யார் என்று தெரிகின்றதா?
ஆமா, யாருன்னு தெரியாம தான் சாமி பேசிக்கிறீங்க. யாரு, எங்க இருந்து வர்றீங்க?
மாங்காய் மரத்துல மாங்காய் எல்லாம் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
சவாஸ். தேங்காய் மரத்துல தேங்காய் எல்லாம் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது
வெண்டைக்காய் செடியில வெண்டைக்காய் எல்லாம் தொங்குதா?
தொங்குது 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 தொங்குது.
ஏண்டா அறிவு கட்ட முட்டா பையில வெண்டைக்காய் இந்த ஊர்லயா தொங்குமாடா?
ஆமாவோ, இப்படி நிக்க.
நீ எந்த நேரம் பார்த்தாலும் இப்படியே கீழே ஏறு.
சரி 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 சரி.
என்னுடைய பெயர் ஈரையில பதினான்கு உலகம் சுற்றக்கூடியவன் பாட்டுக்கோர் நாயகன் கனகப்பிரியன் நாரதர் என்பார்கள் என்னை.
ஆ, ஆத்தி என்ன சொன்னீங்க? நாரதரா?
நாரதர்.
நீங்களா?
ம்,
என் தெய்வமே, உங்களை சந்திச்சதுல அவ்வளவு மகிழ்ச்சி சாமி.
அப்படியா?
நீங்க தான் நாரதரா?
ஏண்டா சந்திச்ச முடியா இல்ல சந்திச்ச?
இல்ல சாமி, உண்மையிலேயே நாரதரை நான் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு தான் உங்களை முத முத பாக்குறேன்.
சரி, நானே தான்.
நீங்க தான் நாரதரா? எங்க இருந்து வர்றீங்க?
எங்க ஊர்ல இருந்தேன்.
உங்க ஊர் எந்த ஊர்?
நான் பிறந்த ஊர்,
பிறந்த ஊர் எந்த ஊர்?
எங்க அப்பா அம்மா இருக்க ஊர்
உங்க அப்பா அம்மா எந்த ஊர்ல இருக்காங்க?
எங்க ஊர்ல தான் இருக்காங்க.
நாடக மஜர்லியா வழங்கு. உங்க அப்பா அம்மா எந்த ஊர்ல பிறந்தாங்க?
நான் பிறந்த ஊரிலே.
நீங்க எந்த ஊர்ல பிறந்திய?
ஆட போய் மேலூர்லயா?
மேலூர்னா?
தெரியாதா? மேலூர் தெரியாதா?
மேலூர் தெரியும். அப்படியே போனா மதுரை ஒத்தக்கடை, அப்படியே மேலூர், அப்படியே போனா கொட்டாம்பட்டி.
நீங்கள் கூறுவது பூலோகத்தில் இருக்கிற மேலூர்.
ஆ, பூலோகம்.
நீங்க இருக்க லோகம் என்ன லோகம்? நான் இருக்க லோகம் மேலோகம். அப்பேற்பட்ட மேல் உலகத்திலே இருக்கக்கூடிய சத்திய லோகத்திலிருந்து வரேன். அதனாலதான் மேல் உலகத்தை சுருக்கி மேலூர் என்றேன்.
ஓஹோ, பலே பலே, கை கொடுங்க சாமி. நீங்க சுருக்கும் பொழுது நானும் சுருக்கணும்ல.
அப்படியா
மேலோகத்தை எப்படி சுருக்கி மேலூர்னு சொன்னீங்களோ, நாங்க பூலோகத்தில் இருக்க எங்க பூலோகத்தை சுருக்கி நாங்களும் பூலூர்னு சொல்லுவோம்.
அம்மா? சொல்லிட்டு திரி திரிடா.
ஆ, நீங்க தான் நாரதரு, மேலோகத்திலிருந்து வந்திருக்கியா?
அம்மா. ஆமா, ஆசையே இல்லை.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஆசை இல்லையா? ஆசை இல்லையா? அது இல்லையா?
எது?
கல்யாணம் பண்ற என்ன?
அதுக்கு பேர் தான் ஆசை. நீ மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூவாசை மறுத்தவன்.
மூணையும் முடிச்சு அறுத்தாச்சு.
அறுக்கலைங்க.
ஆ
ஆரம்பத்துல சொன்னீங்க பாத்தீங்களா, இறை நம்பிக்கை அப்படின்னு.
ஓ சரி,
மண்ணு மேல ஆசை இல்ல, பெண்ணு மேல ஆசை இல்ல, பொன் பொருள் மீது ஆசை இல்ல, அனைத்தையும் பற்றற்று என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து ஒதுக்குனார் நாரதர்.
ஆ ஆ ஓ சரி, ஆ சரி, அதானே.
யாரை நாட வேண்டும்? இரண்டு அறங்கள், ஒன்று இல்லறம், மற்றொன்று துறவரம். இல்லறத்தை பூரா அனுபவிச்சார். இதுல என்னடா கிடைக்குது சோகம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை வெறுத்து ஒதுக்கி எந்நேரமும் சதா சர்வகாலமும் அந்த அரியனுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டு உலகத்தின் சேமத்திற்காக பாடுபடக்கூடியவன்.
ஆ சரி, ஓ சரி சரி.
ஆசை இல்ல.
மற்றதெல்லாம் இருக்கு, ஆனா இருந்து செயல்பாடு இல்லாம கிடக்கு.
இது மத்ததுன்னா எது எனக்கு புரியல.
இல்லைங்க, மற்றது எல்லாமே எல்லாமே சரியா இருக்கு. கை காலு மூக்கு அது எல்லாம் நல்லா இருக்குது, இருந்து எந்த இது இல்லாம இருக்கு, அந்த ஆசை இல்லாதல.
ஆ இருக்கு இருக்கு. ஆமா இல்ல ஆமா
ஏன் என்ன காரணம்?
இல்ல இப்போதைக்கு வேணாம்னு வச்சிருக்கேன்.
ஒதுக்கி இல்ல, நீங்களா ஒதுக்கிட்டீங்களா அதுவா ஒதுங்கி கிடக்குதா?
ஆமா ஆரே எல்லாம் முன்னாடி இருந்துச்சு, இப்ப வேணான் இருக்கேன்.
இப்ப இல்ல, முன்னாடி இருந்து இப்ப என்ன நாய் கடிச்சு அத்திருச்சா?
அது முன்னாடி இருந்துச்சுங்க, எல்லாத்தையும் இதுதானாடா வாழ்க்கைன்னு வெறுத்துட்டேன்.
ஓ சரி விட்டுருவேன். உங்களுக்கு ஆசை இருந்தா என்ன இல்லை என்ன அதானே நம்மளுக்கு என்ன தேவைமா தேவையாது.
இருந்தா நல்லா நிறைய பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆமா அனைவரும் நலம்.
அப்பா அம்மா நல்லா இருக்காள சாமி? சரி, என்ன அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
அப்பா வந்து உலகத்தை படைக்கக்கூடிய தொழில்.
கேட்டா கோச்சுக்க மாட்டேன்.
கேளுங்க.
எதனால உங்களுக்கு அந்த ஆசை இல்லை?
இல்லைங்க, நீங்க அந்த கதையை விட்டுட்டு அடுத்த கதைக்கு வந்துட்டீங்க.
இல்லை கேட்குறேன், ஒரு சின்ன சந்தேகம், அது உறுத்தலா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு இல்லைங்கிறதுல அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல உனக்கு அவ்வளோ ஆன
ஒரு ஆ கேட்டு தெரிஞ்சுக்கிற கூடாதா சாமி?
இப்ப இல்ல நீனே இதெல்லாம் ஏன் இல்லாம போச்சுன்னா இதற்கு முன்னாடி நிறைய அனுபவிச்சுட்டேன்.
ஆ ஆ ஓ சரி, அதனால இப்ப டவர் கிடைக்கல.
வேணாம் இருக்கியா? நீ சொல்ற மாதிரி இல்லையா?
சரி விட்டுருவோம், எதுக்கு தேவையில்ல. சாமி கோச்சுக்கிறாரு. அப்பா நல்லா இருக்காரு சாமி?
நல்லா இருக்காரு. நரை திரை மூப்பு பிணி சாக்காடு ஐந்தையும் என்றவர்கள் எங்க பாத்தியா நல்லா இருக்கீங்களான்னு கேக்குற?
கேக்குறீ என்ன தெரிஞ்சுக்கிறது இல்ல தப்பா?
ஏன் ஒரு மனுஷனுக்கு நரைச்சு போகும், எங்களுக்கு நரைக்காது. திரை
ஓ நரைக்க ஓ நரைக்காது விரைக்காது எதுவுமே.
திரைனா கண்ணு தெரியாம மனுஷனுக்கு போகும், எங்களுக்கு கிடையாது.
ஆ ஆ
மூப்புனா உன்னை என்ன பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா எப்படி இருப்ப?
ஆ வயசான மாதிரி போயிருவேன்.
ஆனா என்னைக்கு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு என்ன பாரு.
ஆ அப்படியே தான் இருப்பீங்க.
பிணினா நோய்வாய்ப்படுறது எங்களுக்கு கிடையாது.
ஆ
சாக்காடுனா சாவு, மனிதனுக்கு சாவு உண்டு, எங்களுக்கு சாவு கிடையாது.
சரி சாமி, சரி சாமி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதனாலதான் நாங்க ஐந்தையும் வென்றவர்கள்.
அம்மா நல்லா இருக்கா சாமி?
யோ இப்பத்தே நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்கு அர்த்தம் சொல்லி இருக்கிறே. அப்புறம் மறு
கேட்குறேன், என்ன கோச்சுக்கிறீங்க? நான் எது தவறாங்க கோத்தவங்க மாட்டா பேசுறேன்.
இல்லைங்க, எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்ப நாங்க நலமா தானே இருப்போம்.
சரி கேட்டா கோச்சுக்க மாட்டியல்ல?
கேளுங்க கேளுங்க.
சத்தியமா?
இல்ல சத்தியமா
எது படுத்திருக்கும் போது மாடு கீடு மிதிச்சிருச்சா?
நீ அந்த கதையை விட்டுட்டு எந்த கதைக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் நீ அதுலயே நோக்கமா இருக்கியே, என்ன காரணம்
கொஞ்சம் லேசா உறுத்துது, வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னு கேளுங்களே.
ஆ ஆ
இந்த பிறவியில ஆசை இல்லை, இதுக்கு முன்னாடி அனுபவிச்சு அனுபவிச்சுன்னு சொல்றீல்ல, நீ எத்தனை உண்டாட்டி எட்டிருக்க?
ஆமா, ஒன்னே ஒண்ணு அதை கட்டி பிடிந்தா வீட்டில் விட்டுட்டு இங்கே வந்து மந்திரி ஓடையில தெரியுறீ பாருங்க.
முடியுதா சமாளிக்க?
முடியல.
ஐம்பத்தி ரெண்டு ஒண்டாட்டியை கட்டினார் நாரதர்.
ஆத்தி நீங்களா?
அம்மா முடிஞ்சவன் ஐம்பத்தி ரெண்டு ஆயிரம் கூட கட்டுவாயா.
என்ன பண்ண வச்சா நடத்தினிய
அறுபது பிள்ளைய பெத்தாரு.
நீங்க? அதனாலதான் ஆளு முடியும் இல்ல மண்டையும் இல்லாம போயிட்டீங்க.
நீங்களா ஒரு பிள்ளைய பெக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
பத்து மாசம் ஆகும்.
பிள்ளை வைக்கிறதுக்கு பத்து மாசமா?
ஆமா, அப்புறம் என்ன?
அட ஏயா நீ ஒண்ணு. மூணே முக்கால் நாளிகை அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்துல அறுபது பிள்ளைய தள்ளி இருக்க வெளியில.
சரி, நீங்க
ஒன்றரை மணி நேரம் அறுபது.
நீங்க எப்படி?
எப்படி ஆடு புழுக்க ஓடும் போது பாத்திருக்கியா?
ஆமா, புல்லு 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 புல்லுன்னு அந்த மாதிரி.
எப்படி
ஓ சரி, அப்படி புள்ள பத்தீங்க.
சரி. அம்மா
நீங்க முக்குனாலே புள்ள வந்துடும்.
அது வேற ஒருத்தி முக்குக்கு முன்னூறு பிள்ளை வத்தா வல்லபைன் விநாயகரை வளர்த்த கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு.
யாரு?
மூணாவது பொண்டாட்டியா வல்லபைன்னு ஒரு அரக்கி விநாயகருடைய பொண்டாட்டியா மாத்தி வச்சிருக்காரு.
எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்கன்னு கேட்டேன்.
பூமியில தாயா.
சரி சரி சரி, உங்களுக்கு புழு புழுன்னு புள்ள வரும்.
ஏன்? அட ஆமையா, என்னையா சொல்லிய?
நீங்களா புழு புழுன்னு வைக்கிறீங்க, இந்த தரணி ஒத்த புள்ள வைக்க முடியாம திருறாள். ஐயோ கடவுளே கடவுள். சரி சாமி, அவெல்லாம் முக்குனா மூத்திரந்தே வரும், புள்ள வரவே வராது.
சரி சந்தோஷம்.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம். இது என்ன இதெல்லாம் அப்படி
இது சப்ததாள கட்டை.
ரெண்டு நாளைக்கு தரியலா?
ஏ நீங்க பாட்டு பாடுவீங்களா?
தரியலான்னு பாட்டு பாடியா எதை கேட்கக்கூடாது. தரியலா தர முடியும் முடியாது, அதெல்லாம் சுத்தமாக இருக்கும்.
தொழில் சுத்தமா இருக்குமா?
ஆமாம், இந்த ஆறு ரவுண்டுக்கு காருக்கு காய் அடிக்கணும்.
என்ன பண்ண போறீங்க இதை வச்சு? அடே நான் என்ன சொன்னேன்? பாட்டுக்கு இசைக்கக்கூடிய இசைக்கருவி
ஓ, எதில் பிடிச்சி அடிக்கிறீங்க?
கையிலதான்.
ரொம்ப அடிக்காதியா சாமி, உடம்பு சுத்தமாக போன வருஷத்துக்கு இந்த வருஷம் மண்டையே இல்லாமல் போச்சு. கொஞ்சம் அடியை குறைச்சிருங்க.
எப்பொழுதெல்லாம் நாராயணனுடைய நினைப்பு வருகின்றதோ
ஓ,
என்னடா
நினைப்பு நினைப்பு வர்றப்ப அடிச்சுக்கிறீங்களா?
அப்புறம் நினப்புல அவன் சும்மா அடிக்க முடியுமா?
அதானே, வரட்டடி அடிக்க முடியுமா?
இல்ல உங்களுடைய கூற்று வேற மாதிரி போகுது.
சரி சரி. இல்லை சாமி, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க.
ஆ
சரி, எப்படி உட்காந்துக்கிட்டே அடிப்பீங்களா படுத்துக்கிட்டே அடிப்பீங்களா?
இல்லைங்க, எங்களுக்கு இந்த படுக்கிறது உட்கார்றதெல்லாம் கிடையாது.
ஆ, ஓ, நடந்துக்கிட்டே தெரிஞ்சு அடிச்சு ஆளு பேர் வரும்போது எப்படி?
நான் என் நேரமா அலைஞ்சிக்கிட்டே திருறவன். இல்லைங்க, அப்பதான் வேகமா வாசிப்பேன்.
ஓ, அடிச்சுக்கிறீங்க.
ஆ
எப்படி சும்மா அடிச்சுக்கிறீங்களா இல்லை?
போதும்.
ஆ சரி, விட்டுருவோம்.
சரி.
ஆமாம், அம்மா நல்லா இருக்கா சாமி?
ஆ இன்னொரு தடவை அப்படி கேட்ட
சரி சரி சரி, அப்பா நல்லா இருக்காரு. ஐ, என்ன வேலை பார்க்குறாரு?
அவர் படைக்கிறார்.
இப்படி அடிக்கிறீங்களா? என்ன கிண்ணியை போட்டுக்கிறீங்களா இல்லை எப்படி?
இல்லை நீங்க ரொம்ப ஒரு மாதிரி வேற நோக்கத்துல தெரியுறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சாமி, நீங்கள் ஏன் தவறாகவே நினைக்கிறீங்க?
நீ அப்படித்தான்டா இருக்கும் பேச்சு.
சரி சரி, கோச்சுக்கிறாரு.
அதை விட்டுனா அதுலயே ஏன் மழுத்துற?
சரி, இப்படியே ஏன் கோவம்? மூணு முள்ள கோவமாயிரு மட்டும் வந்துடுது.
நான் கையை கீழ இருந்து மேல வரைக்கும் இப்படி தூக்கி தூக்கி அடிப்பேன்.
எப்படி இப்படி கப்பு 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 கப்புன்னு சொல்லட்டி விட்டு, அடே என் தங்கம், அப்படி அடிக்கணும்ல. இப்படி அடித்ததுனால தானே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. சரி சாமி, சரி சாமி, நீ மேலுக்கு சுத்தமாக குறைச்சிருங்க. சரி சாமி, அப்பா நல்லா இருக்காருல்ல?
அட இவனை என்னையா பண்றது? எங்க இருந்து எப்படிச்சா நீங்க?
சரி, ஆமா, வேலை பார்க்கறது உங்க அப்பா தான்.
படைக்கிறார்னு.
அதுதான் படைக்கிறது, வேறு வேலை தானே.
ஆமா ஆமா, எங்க அப்பா நால் வகையோனி எல்வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசி ஆமா.
எதை எதை படைக்கிறார்? எல்லாத்தையும். ஓ, மண்ணை படைச்சது பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
எங்கப்பா? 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 ஓ,
பனங்கொட்டை மாங்கொட்டை ஏன் கொட்டையை படைச்சாரு?
எங்கப்பா தான். ஏன் படைச்சாரு?
அதானே கேட்கிறேன்.
நீ கேட்கறது எப்படி தெரியுமா இருக்கு? பிரிச்சு ஒரு சேர்க்க வேண்டிய இடத்தை சேர்க்கணும், பிரிக்க வேண்டிய இடத்தை பிரிக்கணும்.
எப்படி?
எதை அதை சேர்க்கணுமோ அதை தாயா சேர்க்கணும்.
ஓ சரி
ஏன் கொட்டையை படைத்தார்னு கேட்டா அதுக்கு அர்த்தம் சொல்லலாம். நீ என்னடா கேட்ட?
சரி, ஏன் கொட்டையை படைச்சாருன்னு?
அதுதான் எங்க அப்பாவுக்கு வேலையா?
ஆ சரி சரி, சேர்த்து ஒரு ஆர்வ கோளாறுல சொல்லிட்டு. அப்போ கொட்டையை படைச்சது உங்க அப்பா தான்.
எங்கப்பா
கோழியை படைச்சது யாரு?
எங்கப்பா அதை
குஞ்சை படைச்சது யார்?
ஐய
கோழி குஞ்ச சாமி.
எங்கப்பா அதை
ஏன் குஞ்ச படைச்சாரு?
அதை எதுக்கு கிறக என்ன கேக்குற?
சாமி நல்லா இருப்பிய சாமி. உங்க குஞ்சுக்கு நாலு முத்தம் கூட கப்பு கப்புன்னு கொடுக்குறேன். உங்க அப்பா கிட்ட சொல்லி என் குஞ்சா லேசா நீட்டி விட சொல்லுங்க சாமி. வர வர சுத்தமா கடல் உள்வாங்கிருச்சு
என்ன என்ன அது என்ன தரா சொல்ற?
கோழி குஞ்சு.
இந்த இதை வந்து நம்ம தேவசபை கூட்டத்துல பேசுவோம் அதை பத்தி.
சரி சாமி.
என்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
சாம சாமி,
தங்களை பற்றி நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு அவா.
நல்லா தாராளமாக.
தங்களுடைய நாமோதயம்
எனக்கு என் பேரு நி நிமிந்தடிக்கிற நீலமேகம்.
புரியல.
நீலமேகம்.
அப்பா வேறு,
எங்க அப்பா பேரு கெளுத்தி குஞ்சு,
அப்ப உங்க அம்மா வேற என்ன?
கெண்டை குஞ்சு.
அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அண்ணா இந்த கழுத்து வலிக்கும்.
அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
ஏழு பேரு.
சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு
தொழில் என்ன பண்றீங்க? ஏ உன் பேர் என்னையா?
தொழில் இது. என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பேர் என்னையா?
நம்பி.
அம்மா பேரு?
நங்கை மோகினி.
எதுக்கு வந்திருக்க? நீ தான் வரலாமா?
காவலுக்கு வந்திருக்கேன். ஏன் வரப்படாது?
இல்லையா? நீ இந்த வயசுல ஊருக்குள்ள வந்து இப்போ உனக்கு வயசு என்ன, பதினஞ்சு இருபது வயசு இருக்குமா?
எனக்கா?
ஆ
எனக்கு இப்பதான் பன்னெண்டரை வயசு.
பன்னெண்டரையா? அடி நம்ம அடிக்கிறது பன்னிரெண்டரை வயசுல காட்டுக்குள்ள வந்து திரியே, அதுக்கு தான் கேட்கிறீங்களா வரலாமான்னு?
ஏன் சாமி வர?
அரண்மனையில உட்காந்து சின்ன பிள்ளைகளோட விளையாட வேண்டியானையா?
அப்படி இல்லை, எங்க அப்பா அனுப்பியிருக்காரு, ஏதோ ஓரளவு காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ யா காவல் பாக்குற?
ஆமா சாமி, சத்தியமா உங்க இது மேல சத்தியமா காவலுக்கு வந்து பெண்களுக்கு காவல்.
உய் சொல்லாம சொல்லணும். நீ காவல் காக்குறியா? நீ எதை காவல் காக்குற? பொம்பளையா காக்குறியா?
பொம்பளையவா?
அம்மா
பொம்பளை என்ன புள்ள பத்துட்டா வந்திருக்குதுங்க?
ஓ அப்படி வரீங்களா? பெண்களுக்கு காவல்.
பெண்களுக்கு காவல்.
யா எந்த மனுஷனாவது எந்த ஒரு ஆம்பளையாவது பெண்ணுக்கு காவல் போட முடியுமா?
நான் வந்திருக்கேன் காவலுக்கு.
காவல் காக்க முடியுமாடா?
முடி போடா பட அத்துப்படி அத்து அப்புறம்.
இல்லைங்க, நான் போட்டிருக்க வேடம் அப்படி.
சரி சரி சரி,
பெண்களை யாராவது காவல் பார்க்க முடியுமா?
நீ சரியான ஆம்பளை உள்ள வந்து போடான்னு சொல்லு பாப்பா.
அவங்களா மனசுல நினைச்சாதான்.
சரி சரி சரி, எப்படி?
என்ன ஒரு பாடல் இருக்கு தெரியுமா? பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும், அந்த ஆழத்திலே என்ன உண்டு.
ம்
படைச்ச பிரம்மனு கூட தெரியுமா?
தெரியாது, ஏதோ கொண்டாந்து விட்டுருக்காரு.
அப்புறம் நீ எப்படா பொம்பளைய காக்குறோங்கிற? சும்மா ஏதாவது வந்தாங்க நம்மளும் பேசணும்னு பேசிக்கிட்டு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
யார் யார் உள்ள இருக்குது?
என் ஆளு சப்பட்டை, என் தங்கச்சி வள்ளி,
சப்பட்டைங்கிறீங்களே, அப்புறம் முன்னாடி
நல்லா உருண்டியா இருந்துச்சு. எவேவே அடிச்சானு தெரியல, சப்பட்டி ஆக்கிட்டாங்க. நார பையில விட மாட்டிக்கிறாங்களே.
சரி,
நீங்க நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு மந்திரி ஓடையில உருட்டி விட்டுட்டு போங்க.
எனக்கு அதே வேலையா? சரி, பெண்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கிறேன். இது என்ன இடம்?
சரி, ஒரு இது வந்து வேலிமலை சாரல்.
அது தெரியுது, விளக்கண்ண தெரியாமையா இங்க வந்திருக்கிறேன். வேள்விமலை சாரல் தெரியும், இது என்ன இடம்?
இதுதான் இந்த மலை சாரல். சாரல் இங்க விவசாயம் செஞ்சிருக்கான்.
டேய், இது வேள்விமலை, இது வேள்விமலை சாரல், விவசாயம் போட்டிருக்கிற.
ஆமா. ஆமா, குறிஞ்சி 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 நிலைமையா?
அது இந்த மயிலெல்லாம் கொத்தி திங்கிறக்கு வந்திருக்கு. குறிஞ்சி நேரத்துல இது என்ன நிலம், இது என்ன நிலம்?
ஓ, அப்படி கேக்குறீங்க. அப்படி விவரமா கே கேள்வி சரியா இருந்தா தானே பதில் சரியா இருக்கு. நஞ்சை நிலம் இருக்கு, புஞ்சை நிலம் இருக்கு.
ஓ, எங்கிட்டு கிடக்கிறது நஞ்சை?
இந்தா அது வந்து நஞ்சா, இந்தா அது வந்து இந்த மேட்டு பகுதி புஞ்சா.
ஓஹோ, இதுல என்ன போட்டிருக்க, அதுல என்ன போட்டிருக்க?
இதுல வந்து நடவு நட்டுருக்குறான். இதுல வந்து சோளம் போடுவோம். அப்புறம் சில நேரம் உள்ள கம்பு போடுவான்.
கம்பு போடுறியா? ஓ, கம்பு மக்காச்சோளம் அந்த.
கம்பு ஆ அதே அதே போடுவான்.
சரி, நஞ்சையில நாத்து நட்டுருக்கீங்க, புஞ்சையில சோளம் கம்பு போடுற,
ஆமா, சோளம் கம்பு.
இதெல்லாம் போடுறது சரி.
ஆ
இதுல போடுறத கொண்டு அதுல போட முடியுமா?
முடியாது
அதுல போட்ட கம்பை கொண்டாந்து இதுல போட முடியுமா?
முடியாது.
அப்ப நன்சை என்றால் என்ன அர்த்தம், புன்சை என்றால் என்ன அர்த்தம்?
புஞ்சை என்றால் புஞ்சை, நஞ்சை என்றால் நஞ்சை.
இவ்வளவு நேரம் நீங்க தெளிவா பேசுனீங்கன்னு உங்களை பாராட்டுறேன்.
நான் தெளிவா தான் பேசுவேன் இப்ப.
ஏன்னா நஞ்சையில இதைத்தான் போடணும், புன்சையில இதைத்தான் போடணும் அப்படி தெளிவா சொன்னீங்க.
ஆமா. ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்? நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
புஞ்சைனா புஞ்சை, நஞ்சைனா நஞ்சை, இவ்வளவுதான். இதுக்கு பதில் புஞ்சை எதுவும் கிடையாது.
பதிலே
இதுதான் பதில்.
பதில் இருக்கியா? புஞ்சைனா என்ன உனக்கு தெரியுமா தெரியாதா?
புஞ்சைனா புஞ்சதான் தெரியும்.
என்ன சொல்லு?
புஞ்சைனா புஞ்சை, நஞ்சைனா நஞ்சை. வாய் புஞ்சையை மூடிக்கிட்டு மைக்கு புஞ்சையை விட்டு போட்டு பாத புஞ்சையை பார்த்து போங்க. தோழி புஞ்சை வருவோம், அவள்கிட்ட கேள்வி புஞ்சை கேளுங்க.
டேய், என்ன என்னடா விளக்கம் கேட்டா என்னமோ திட்டுற மாதிரி தெரியுது எனக்கார.
சும்மா எரிச்ச புஞ்சையில கலப்பிக்கிட்டு இருக்காம.
ஏ சத்தியமூர்த்தி என்ன
ஐயா இங்க பாருங்க, என்னைய பாருங்க ஐயா. புஞ்சைக்கு என்ன தன்மையில இருங்க நான் பதில் சொல்றேன்.
அப்படி?
நஞ்சைக்கு என்ன தன்மையில இருங்க நான் பதில் சொல்றேன். புஞ்சைனா என்ன, நஞ்சைனா என்ன, இந்த புஞ்சையத்தான் சொல்லுவேன்.
சரி, புஞ்சைக்கு என்ன தன்மை?
புஞ்சைக்கு தன்மை என்னன்னா வானம் பார்த்த பூமி.
ஆ
நஞ்சைக்கு நீர் பாய்ச்சி விளையக்கூடிய நிலம்.
அப் நான் தன்மைனா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன?
அது எதை கொடுக்கும் அப்படிங்கிறதா. முத்துராஜனுடைய தன்மை என்னையா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
சரி, என்ன
சொல்லியா, நீ தான் சொல்லணும். உன் தன்மை என்ன?
என் தன்மை என்ன? இந்த வந்து நிக்கிறேன், இதுதான்.
நல்லா வருவாப்புல, நல்லா சிரிக்க வைப்பாப்புல, நல்லா ஆடுவாப்புல, பாடும்.
ஆமா. ஆ சரி
அப்ப நீ செய்யக்கூடிய வேலைகள் இல்லை என்ன விலையும் நீ எட்டாத்தே நீ அதை சொல்லணும்.
சரி.
அதனுடைய தன்மையை நான் கேட்கல.
ஆ
இங்க இது வானம் பார்த்த பூமி.
அதுதான் புஞ்ச.
நீங்க இந்த இதை வச்சு அடிக்கிறோம் நீங்களே, இந்த பம்பு செட்டா
எதை வச்சு அடிக்கிறான்? பம்பு சட்டில நீர் பாய்ச்சி அதோட வாய்க்கால் வழியா.
கிணத்து கிணத்துல வச்சு அதை கேட்கட்டேன்.
ஆ சரி,
இப்போ உள்ள இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைகளை நான் பார்க்கணும். இப்போ யாரை கூட்டியாரீங்க?
பார்க்கணும். சரி, ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா கொடுங்க. சும்மா வர சொல்ல முடியுமா?
ஏன் தொழில மாத்தின? பத்தலையா வருமான நாடகத்துல?
காசு இருக்கா இல்லையா?
இல்லைங்க, நானே மண்ணாசி பெண்ணாசி பொருளாசி
ஐயா ஐயா, உங்களுக்கு மூணு லைன் எனக்கு தெரியும். சரிங்க வாங்க, நம்மளுக்குள்ள பிரச்சனை வேண்டாம்.
பற்றற்றவன் ஏன்ட்ட வந்து பணத்தை கேட்கிற?
ஒரு ஐநூறு தள்ளிக்கிட்டு ஐநூறு கொடுங்க.
ஆஹா, இல்ல.
அதிகமா இருக்கோ?
இல்ல. ஆமா.
முந்நூறு?
இல்லை.
இரநூறு?
ஐம்பத்தி ஒரு ரூபா.
எதுக்கு? தர்ச்சனையா?
அம்மா.
இருக்கா இல்லையா காசு?
இல்ல இல்ல இல்ல.
இருபது?
இல்லடா.
பத்து?
ஆஹா.
அஞ்சு?
இல்ல.
ரெண்டு?
சுத்தமா இல்ல.
ஓசில சொல்லி வைக்கிறாளோ? போயிட்டு வாங்க.
சரி, இப்ப கூட்டிட்டு வர்ற வரைக்கும் நான் என்ன பண்ணேன்?
ஆ. நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், அவளே வந்துருவா.
அ, அதே நான் அது வரைக்கும் நான் என்ன பண்ணேன்?
நீங்க என்ன செய்ய, பூராத்தி அவுத்து போட்டுட்டு அம்மனை கட்டியா நில்லுங்க.